உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜனாதிபதியின் இந்திய விஜயம், இந்திய இலங்கை உறவு பலப்பட்டிருக்கிறது என்பதற்கு ஏற்ப ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருக்கின்றது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் அரசியல் உறவு என்பது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்தியாவிற்கு எதிரானவர், அவர் வருவதை இந்தியா விரும்பவில்லை என்ற விமர்சனங்கள் எல்லாம் எழுந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது ஜனாதிபதியை வரவேற்றிருக்கின்றார்கள். ஜனாதிபதியும் இந்திய பிரதமரை நாட்டிற்கு வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அது தவிர இந்தியாவிற்கு எதிராக இலங்கையை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு தருணத்திலும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சொல்லாமல் சொல்லி இருக்கின்றார், சைனாவிற்கோ அல்லது அமெரிக்காவிற்கோ நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை மறைமுகமாக ஜனாதிபதி சொல்லி இருக்கின்றார் என்றுதான் பொருள்படுகின்றது. இதுதான் கழுவுற மீனில் நழுவுவது போல ஜனாதிபதியினுடைய உரையில் அமைந்திருந்தது. இன்னும் ஒரு விடயம், இந்திய இலங்கைக்கான கப்பல் சேவை ஆரம்பமாக இருக்கின்றது. அது ஒரு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது தவிர தொடர்ச்சியாக கடல் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அத்துமீறி மீன் பிடிப்பது, இந்திய மீனவர்களை கைது செய்வது, இவ்வாறான ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த விடயத்தை கவனத்தில் எடுக்க ஜனாதிபதி பரிந்துரை செய்திருந்தார் என்பதையும் பார்க்க முடிகின்றது. இன்னும் ஒரு விடயம், ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களுக்கான பயிற்சியை இலவசமாக இந்தியாவில் வழங்குவதாக பிரதமர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இது ஒரு ஆரோக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏன்னு சொல்லி சொன்னால், உலகத்தின் தொழில்நுட்பத்துறையில் வல்லுநர்களாக இருப்பவர்கள் இந்தியர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதனால் இந்தியா தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இலங்கையில் இருக்கும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்தியாவில் இலவசமாக பயிற்சி கிடைப்பது என்பது பெரும் வரப்பிரசாதமாக அமையும் என்றும் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்னர் நாங்கள் பார்த்திருந்தோம், ஜனாதிபதி இந்தியாவிற்கு செல்ல முன்னர் தமிழ் தலைவர்களிடமிருந்து பிரதமருக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. பதிமூன்றாவது சட்டம் பற்றி நீங்கள் கவனத்தில் எடுங்கள், அது பற்றி பேசுங்கள் என்று. ஆனால் ஜனாதிபதியின் உரையில் எந்த ஒரு இடத்திலும் பதிமூன்று தொடர்பாகவோ அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவோ எந்த இடத்திலும் சுட்டிக்காட்டப்படவில்லை. அதே போலதான் இந்திய பிரதமருடைய உரையிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் தமிழ் தலைவர்கள் எதிர்பார்த்தது போல ஜனாதிபதியின் பயணம் அமையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ஜனாதிபதி பொறுப்படுத்ததை தொடர்ந்து அவர் ஆற்றிய முதலாவது கன்னி உரையிலாக இருக்கட்டும், அதன் பின்னர் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையாக இருக்கட்டும், அதன் பின்னர் வேறு வேறு இடங்களில் அவர் ஆற்றும் உரைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக அவர் சுட்டிக்காட்டவும் இல்லை, தொடர்பாக எந்த இடத்திலும் பேசவும் இல்லை. அவர்கள் சொல்லும் ஒரே ஒரு விடயம், இந்த நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களும் சம உரிமையோடு வாழ முடியும், எங்களுடைய ஆட்சி மக்களாட்சியாக இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். அதனால் பிரச்சனை எங்கே ஆரம்பித்ததோ அந்த இடத்தில் பிரச்சனைகளை தீர்த்துவிட்டால் இடைநடுவே வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்பது தேவையே இல்லை என்பதே ஜனாதிபதியினுடைய பார்வையாக இருக்கிறது. அதே போலவே இப்பொழுது இந்திய பயணத்திலும் உரையாற்றும் பொழுது நாட்டின் வளர்ச்சி தொடர்பாகவும் நாட்டிற்கு என்னென்ன தேவையோ அது தொடர்பாகவும் தான் பேசப்பட்டிருக்கிறதே தவிர நாட்டிற்குள் இன பிரச்சனைகள் இருப்பது போல எந்த ஒரு இடத்திலும் சுட்டிக்காட்டவில்லை என்பதுதான் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம். இனவாதத்தினை பேசுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்காது ஜனாதிபதி அன்று திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி என்பதை ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.